Hi friends, welcome to Salem Punitha's recipes. இன்றைக்கி புடலங்காய் கூட்டு தாங்க செய்ய போகிறேன். இதுக்கு இன்றைக்கி நான் நாட்டு புடலங்காய் வாங்கியிருக்கேன். அதை வச்சு ஈஸியாக நம்ம ஹோட்டலில் விருந்துலாம் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புடலங்காய் கூட்டு செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. நம்ம அதை ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்டியாக எப்படி வீட்லேயே செய்கிறதுன்னு இப்போ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கணும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு. இதை ரெண்டையுமே வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கணும். இப்போ இதோட மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது நாட்டு புடலங்காய். இந்த மாதிரி நுனியெல்லாம் கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். புடலங்காவை இந்த மாதிரி இப்படி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். அரைக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி தேங்காய், 2 சின்ன பச்சை மிளகாய், சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி. இது கூட நம்ம சீரகத்தூளும் கொஞ்சமாக கொத்தமல்லி தூள், பெருங்காயத்தூள் போட்டு நைஸாக அரைச்சிக்கணும். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சம். இப்போது இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்படி வெந்தாவே போதும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதோட நம்ம இப்போ காயை சேர்த்து வேக வைக்கிறப்ப கரெக்டாக வெந்துடும். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது அந்த பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். இது கூட இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்ருக்கேன். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். இந்த புடலங்காய் சீக்கிரமே வெந்துருங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நைஸாக அரைச்சாச்சு. முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ நாம் இந்த அரைச்ச விழுதை சேர்த்துட்டு நாம் வேக வச்சா அது வெந்துடும். இது பச்சை வாசனை போகிறதுக்குள்ளார நமக்கு காயும் வெந்துடும்.
மிக்சி ஜாரை குலுக்கிட்டு இந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் இன்னும் கொஞ்சம் சேர்த்தணும். இந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். நான் போடுறது இந்து உப்புங்க. நீங்கள் என்ன உப்பு சேர்த்துறீங்களோ அதனோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. மூடி வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் வேகட்டுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். கூட நம்ம கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை தூள் எப்பயுமே நம்ம கையில் வச்சிட்ருக்கணும். சாம்பார் பொடி மாதிரி கையில் வச்சுக்கணும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துனா நமக்கு வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கெட்டியாக வரும். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இப்போது நம்ம இந்த கூட்டில் சேர்த்துக்கலாம். மூடி வச்சுருக்கேன். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். தாளிப்புக்கு வேண்டியது இவ்வளோதாங்க. கொஞ்சமாக கடுகுளுத்தம் பருப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சீரகம், 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. நம்ம பச்சை மிளகாய் போட்டு ஆட்டியிருக்கோம், அதனால் 2 வரமிளகாய் போதும். பெருங்காயத்தூளும் சேர்த்து ஆட்டினதுனால இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்த வேண்டியதில்லை. 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துட்ருக்கேன். காயட்டும். காஞ்சிருச்சுங்க. எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் இருந்தாவே போதும், நிறைய எண்ணெய் சேர்த்துக்கணும்னு இல்லை. இப்போ ஊற்றிடலாம். அதில் சூப்பராக புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக புடலங்காய் கூட்டு ரெடி.
வேகாமல் இந்த மாதிரி இருக்கிறப்ப வாயில் வச்சு காயோடு அதை சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு நல்லா கரைஞ்சிருச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களை ரீச் ஆகும். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.